kovai மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் திமுக மற்றும் அதிமுகவினர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாஜக kovai மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் பாஜகவினர் புகார் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாஜக kovai மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், kovai மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக பல்வேறு இடங்களில் திமுகவினர் ஓட்டுக்கு பணம் கொடுத்து வருகிறார்கள் என்றார். சிங்காநல்லூர், காந்திபுரம், துடியலூர், மேட்டுப்பாளையம், வடவள்ளி போன்ற இடங்களில் ஓட்டுக்கு பணம் அளித்து வருவதாகவும், குறிப்பாக கவுண்டம்பாளையம், இடையர்பாளையம் செல்லும் வழியில் தனியார் பெட்ரோல் பங்க் பின்புறம் உள்ள குடோனில் 100க்கும் மேற்பட்டவர்களை வரவழைத்து அன்னதானம் கொடுப்பது போல் பணம் கொடுத்து வருவதாக தெரிவித்தார். இதுபற்றி காவல்துறையினருக்கும் அதிகாரிகளுக்கும் தகவல் அளித்தார். அவர்கள் வருவதற்கு முன்பு கட்சியினர் அங்கிருந்து சென்று விடுவதாகவும், சரியென்று குற்றவாளிகளை நாங்களே பிடித்துக் கொடுத்தால் பிடித்துக் கொடுத்த கட்சிக்காரர்களை மிரட்டுவதாக குற்றம் சாட்டினார். காவல்துறையினரும் அதிகாரிகளும் திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக விமர்சித்தார்.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. முதல்ல இலைமறை காய்மறையா கொடுத்துட்டு இருந்தாங்க. பூத்து பூத்தா போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு 2 பேர் 3 பேர் 5 பேர்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைய தினம் பார்த்தோம்னாக்கா ரொம்ப அதிகமா ஒரு குறிப்பிட்ட இடத்த முடிவு பண்ணி, அது குறிப்பா கவுண்டம்பாளையத்துல அந்த இடையர்பாளையம் போற ரோட்ல நயாரான ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு. அந்த பகுதி செயலாளர் சரத்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவருடைய பெட்ரோல் பங்குக்கு பின்னாடி பெரிய குடோன். அந்த குடோன்ல 100க்கும் மேற்பட்ட நபர்களை வர வச்சு வரிசையில நின்று அன்னதானம் போடுற மாதிரி பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ ஆதாரமெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கடந்த 2 நாட்களாவே பல்வேறு இடங்கள்ல பணம் கொடுக்கறத நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றோம். போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி இவங்க போயிடுறாங்களா அல்லது இவங்க போனதுக்கு அப்புறம் போலீஸ் வருதான்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸ் வரதில்லை. ஃபிளைங் ஸ்குவாடு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னாக்கா 5 நிமிஷத்துல அவங்க அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் ஃபிளைங் ஸ்குவாடு வருது. சரி, இதெல்லாம் வேண்டாம், நேரடியாக ஆர்ஓகே கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு மெசேஜ் பண்ணினாலும் அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது. இது மட்டும் இல்லாம நம்மளே பிடிச்சி போலீஸ்ட்ட கொடுக்கலான்னு சொல்லி பிடிச்சு கொடுத்தாலும் அவங்க அந்த அக்யூஸ்டை பிடிச்சி வச்சுட்டு பிடிச்சி கொடுத்த எங்க கட்சிக்காரங்களை மிரட்டுறாங்க. உன்னுடைய வேலை இது அல்ல, இந்த மாதிரி செஞ்சினாக்கா உன்னை அடிச்சு ரிமாண்ட் பண்ணிடுவேன், ஜெயிலுக்கு தள்ளிடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. போலீஸ் வந்து ஒட்டுமொத்தமா அதிகாரிகளும் காவல்துறை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைக்கூலியா இருக்குது. திமுக ஒரு பக்கம் இந்த மாதிரி செய்துட்டு இருக்குன்னாக்கா அண்ணா திமுக இதே மாதிரி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எந்த அதிகாரிகள்லாம் இருந்தாங்களோ அவங்க மூலியமா வச்சு பணம் இன்னைக்கு பட்டுவாடா செய்துட்டு இருக்கிறாங்க பாதுகாப்போட. திமுகவும் அண்ணா திமுகவும் இன்றைய தினம் தோல்வி பயத்தில் முதல்ல 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தான் திமுக. இன்னைக்கு பார்த்தா அதே நம்மளுக்கு இன்னொரு 1000 ரூபாய் கொடுக்குறான். ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறான் திமுக. இவங்க 500 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க 2 நாளா, இப்ப 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. திமுக 2000 ரூபாய் ஓட்டுக்கும் அண்ணா திமுக 1000 ரூபாய் ஓட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தை கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக செய்துட்டு இருக்கு. அதுக்கு காவல்துறை அதிகாரிகள் உடந்தையா இருக்கிறாங்க. இது உங்களுடைய இப்ப நேரடியாக அது சம்பந்தமா நேரடியாக ஆர்ஓ பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு வந்தோம். ஆர்ஓ இல்லை, அவங்களுடைய பிஏ கோகிலா மேடம் அவங்க இருந்தாங்க, ஜெனரல் பிஏ, அவங்ககிட்ட இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். அதே போல் நாளைக்கு 10 மணிக்கு மேலே, இன்னைக்கு இந்த 2 நாளாக பட்டுவாடா பண்ணிட்டு நாளைக்கு காலையில் நேரத்தில் அவங்கவுங்க சொந்த ஊர், பொதுவாக கோயம்புத்தூரில் நாமக்கல் மற்றும் கரூர் பகுதியிலேருந்து வந்து பணப்பட்டுவாடா செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்க காலையில் அவங்களுடைய சொந்த ஊரில் போய் ஓட்டு போட்டுட்டு 10 மணிக்கு மேலே கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே அத்தனை பேர் ஒரே நேரத்தில் வரதா தகவல் எங்களுக்கு வந்திருக்குது. அதையும் அவங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கிறோம். இவங்க கணக்கெடுக்க போகும் பொழுது ஓட்டர் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு வீட்லையும் போய் யாரெல்லாம் ஊரில் இல்லை அப்படிங்கிறத குறிச்சு எடுத்துட்டு அவங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு புதுமையான ஒரு விஷயமா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பார்க்கப்படுது. இது வரைக்கும் யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்களோ அந்த வாக்காளருக்கு நேரடியாக பணம் கொடுப்பாங்க. இந்த முறை என்ன பண்றாங்கனாக்கா, வாக்கு இருக்கும், அவங்க வெளியூர்ல தான் வேலையா இருப்பாங்க அல்லது சமீப காலத்துல தவறி இருப்பாங்க, அவங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே பூத் லெவல் ஆபீசரை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, அந்த பூத்து ஸ்லிப்பை இவங்க வாங்கிட்டாங்க. யாருக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலையோ, ஸோ அந்த வாக்காளருடைய பூத்து ஸ்லிப் அவங்ககிட்ட இருக்குது, அவங்களுடைய ஓட்டர் ஐடியும் இருக்குது. இந்த இரண்டையும் வச்சு கரூர் மற்றும் நாமக்கல்லேருந்து கோயம்புத்தூருக்கு வரக்கூடிய அந்த கட்சிக்காரங்க கள்ள ஓட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது புதுமையான ஒரு கள்ள ஓட்டு முறையாக இருக்குது. கோயம்புத்தூர்ல முதல் முறையாக அவங்க பண்றாங்க. அதற்கு காரணம் எங்களுடைய வேட்பாளர் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவங்களுடைய சூறாவளி பிரச்சாரம் மற்றும் பொதுமக்கள் அவங்களுக்கு கொடுக்கிற ஆதரவு, 10 ஆண்டு காலம் மோடி அவங்களுடைய நல்லாட்சி முறை, இதுக்கு மக்கள்கிட்ட இன்னைக்கு வரவேற்பு பயங்கரமா இருக்கிற காரணத்தினால இந்த தோல்வி பயத்துல அவங்க இந்த வேலையை செய்யறாங்க. அதனால நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம். நடவடிக்கை என்னன்னு பார்க்கிறோம். நன்றி.
இப்போ வந்து இல்லாமல்
பண்ணியிருக்காங்க
பூலுவாம்பட்டி சைடில் வந்து
கொழுவாம்பட்டியில்
எங்க?
பூலுவாம்பட்டி சைடில் வந்து
கொழுவாம்பட்டி.
பூலுவாம்பட்டி தொகுதி இல்லையா?
ஆமாண்ணா,
பொள்ளாச்சி பூலுவாம்பட்டியில் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க 81,000 ரூபாய்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம்.
81,000.
81,000 ரூபா அவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதா கொண்டு போனாரான்னு தெரியல, அதை முதல்ல கவனிக்கணும். இரண்டாவது, அவர் பணம் வச்சதுக்கான ஆதாரம் இருந்ததுனாக்கா அவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய குற்றவாளி அல்ல, இல்லைங்களா? லட்சக்கணக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க, பிடிச்சி விட்டுறாங்க. ஏதோ நீங்கள் 1 2 சொல்றீங்க, யார் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் தப்பு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும். எந்த காலத்திலையுமே ஓட்டுக்கு பணங்கிறத அறவே கொடுக்கவும் மாட்டோம், அதை வெறுக்கிறோம், எதிர்க்கிறோம்.
அது கூட சேர்ந்து வாக்காளர்களோட பூத் ஸ்லிப்பும் வந்து இருந்திருக்கு. அது சம்மந்தமாக தான் வந்து கேஸும் ஃபைல் பண்ணியிருக்கு.
அந்த மாதிரி இருந்த நடவடிக்கை எடுக்கலாம் தாராளமாக, தப்பு இல்லை.
அது உங்கள் கட்சியாக இருந்தாலும் எடுக்கலாம்.
தவறு யாரு பண்ணாலும் எடுக்கலாம். ஆனால் நாங்கள் தவறே பண்ண மாட்டோம், பண்ணவும் இல்லை. வேறு
அப்போ
விசாரிச்சு பார்க்குறேன். கோவை பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பொறுப்பாளர்
சைடில் நேற்று நைட் என்ன பண்ணியிருக்காங்க,
திமுக சார்ந்தவங்க
திமுக சார்ந்தவங்க பிஜேபி
என்ன நோட்டீஸ் போட்டிருக்காங்க? பணம் கொடுக்கல, நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, அதுவுமே தேர்தல் இது வருதுல 6 மணிக்கு.
அதுக்கு உட்பட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கலாம்.